இப்ப நீங்க ரோட்ல போறீங்க, உங்களை ஒரு நாய் கடிச்சிருச்சு, ஐயோ என்ன நாய் கடிச்சிருச்சுன்னு வெளியே தெரிஞ்சா ரொம்ப அவமானமாயிடுயா அப்படின்னு நினைப்பீங்களா? அது தெரு நாய், இவன் ஒரு வெறி நாய். அதே போலவே இது ஒரு வெறி நாய் கடிச்சிருக்கு, அதனால இதை பத்தி பெருசா எடுத்துக்க கூடாது. இன்னும் சொல்ல போனா அந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய கவுன்சிலிங்கை விட முக்கியமான கவுன்சிலிங் யாருக்கு கொடுக்கணும்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு கொடுக்கணும், அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு அந்த கவுன்சிலிங் கொடுக்கணும். இதை ரொம்ப சிம்பிளா அணுக வேண்டிய கோணம் என்னன்னா, அதை நினைச்சு அந்த நாய் தான் வைக்கப்படணுமே தவிர அந்த பொண்ணு வைக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. Annamalai வந்து சாட்டை அடிச்சு பதிலா அளவு குத்தி இருந்தாருன்னா நான் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன். இல்ல அளவு குத்தி தேர் இழுத்து இருந்தாருன்னா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஸோ இவங்க பூரா இதை வந்து ஒரு அரசியலாகத்தான் பார்க்கிறார்களே தவிர Annamalai இப்படி காமெடி பண்ணாருன்னு தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
இப்போ அண்ணா பல்கலைக்கழக மாணவி அது பாதிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக நிறைய விவாதங்கள் போயிட்டு இருக்குது. இதை தாண்டி இன்னைக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, நீதிமன்றம் அதில் தலையீடு செய்திருக்கிறது. இன்னொன்று, கவர்னர் வந்து ஆய்வுக்காக போயிருக்கிறார். முதல் நீதிமன்ற விவகாரத்தை பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். நீதிமன்றம் தானே முன் வந்து இந்த வழக்கை எடுத்திருக்குது. எடுத்து அவங்க நிறைய கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க. நேற்றே சில கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க. எனக்கு விரிவாக அறிக்கை வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு விரிவான அறிக்கைகள் கொடுத்திருக்குது. அதன் மீது அவர் சில உத்தரவுகளையும் விமர்சனங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. கமிஷனர் அருண்குமார் பத்திரிகையாளர் சந்தித்தது அரசுகிட்ட கேட்டு செஞ்சாரா, இது வந்து சட்டவிரோதமானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். அடுத்தது வந்து இந்த விசாரணை அதிகாரியை வந்து மாற்ற வேண்டும், அது தவிர்க்க முடியாதது என்பது போல விமர்சனங்கள் சொல்லியிருக்கிறார். அது இல்லாம அந்த பெண்ணுக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 25 லட்ச ரூபா இழப்பீடு கொடுக்கணும், குடும்பத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், எஃப்ஐஆர் எப்படி வெளியே வந்தது, அந்த எஃப்ஐஆர்ல எழுதப்பட்ட விஷயங்கள் மீது கூட விமர்சனங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முதல் விஷயம் வந்து இந்த கமிஷனர் கொடுத்த பேட்டி, இது வந்து இந்த காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிக்கல். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சம்பவம் நடந்துருதுன்னு வச்சுங்களேன், அது கொலையோ கொள்ளையோ இல்லை இது போன்ற பலாத்காரமோ எந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தாலும் முதல்ல பத்திரிகையாளர்கள் வந்து மொச்சிருவாங்க. இப்ப என்ன பிரச்சனைன்னா, இவர் பதில் சொல்லலை அப்படின்னு சொன்னா என்ன பிரச்சனை ஆகும்னா, போலீஸ் மூடி மறைக்கிறதா, குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சி செய்கிறதா,
இல்ல, இன்னைக்கு சோசியல் மீடியா காலம்ங்கிறதுனால ஆளாளுக்கு ட்ரையல் பண்றாங்க, ஆளாளுக்கு வந்து விவாதங்கள் வேற வேற போகுது, கிளாரிட்டி கொடுக்க வேண்டிய தேவை இருக்குதுன்னு தானே சொல்றாங்க.
அதுதான் சொல்றேங்க. அதுக்கு பேர் ப்ரீஜுடிஸ் அப்படிம்பாங்க. கோர்ட்டுக்கு போறவரை அதுக்கு பேர் ப்ரீஜுடிஸ், கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சப்ஜுடிஸ். அப்போ ஒரு வழக்கு வந்து விசாரணையில இருக்கும்போது அது ப்ரீஜுடிஸா இருக்கும். அப்போ நம்ம வந்து எந்த விதமான கமெண்ட்டும் வந்து அந்த விசாரணை அதிகாரி பாஸ் பண்ண முடியாது. பாஸ் பண்ணாங்கன்னா அது விசாரணையின் போக்கை மாற்றும். ஒருத்தர் வந்து அந்த நேரத்தில் கைது செய்யப்பட்டிருப்பார், அந்த ஒருத்தர் தானா இல்லை பல பேரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அப்ப அந்த கோணத்தை நோக்கி விசாரணையை கொண்டு போக முடியாத அளவுக்கு தேவையில்லாத ஒரு மன அழுத்தத்தை இந்த விசாரணை குழுவுக்கே ஏற்படுத்திடும். இப்ப அந்த ஒரு நபர் கைது செய்யப்பட்டார், கோர்ட்டு கேட்டிருக்க கேள்வி இதுதான், அது ஒரே ஆளா வேறு யாரும் சம்பந்தப்பட்டிருக்காங்களா?
இல்ல, ஒரு நபர் தான் அவர் சொல்றாரு. அந்த சார் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு வந்து ஏரோப்ளேன் மோட்ல தான் போட்டு வச்சிருந்திருக்காரு உள்ள போகும்போது, லொகேஷன் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக. அந்த பொண்ணை மிரட்டுறதுக்காக தனக்கு உள்ள ஆள் இருக்குது, ஒரு மாணவிங்கிறதுனால சாருன்னு சொன்னா பயப்படுவாங்கிறதுக்காக அவங்க சாருன்னு சொல்லி ஒருத்தர் பேசுன மாதிரி பயமுறுத்தி இருக்கிறான். அதை வச்சுக்கிட்டு நம்ம அப்படி முடிவுக்கு வர முடியாது, அந்த ஆளை விசாரிச்சாச்சுன்னு இவங்க தரப்பு விசாரணையில இருந்து சொல்றாங்க. அந்த விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்றேன்னு சொல்லி சொல்றாரு. அது ஒரு நபர் தான், நீங்க எப்படி முடிவுக்கு வந்தீங்க நீதிமன்றம்?
அந்த விசாரணைக்கு உள்ளேயே நீங்க இன்னும் போகலையேன்றதுதான் வந்து கேட்டிருக்காங்க. அது ஒரு நபர் தானான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்ன்றதுதான் அவங்க கேட்டிருக்காங்க. நீதிமன்றம் கேட்ட கேள்வியில எந்த தப்பும் கிடையாது. இது காவல்துறைக்கு ஒவ்வொரு கேஸ் வரும்போதும் நான் வரக்கூடிய அந்த விசாரணை அதிகாரி சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இதை வந்து பத்திரிகையாளர்கள் தான் புரிஞ்சுக்கணும். இன்னொன்று என்னன்னா, செய்திகளை முந்தி தருகிறோம் முந்தி தருகிறோம்ட்டு போய் நோண்டு நோண்டு நோண்டுறது. அப்படி நோண்டும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் வேறு யாராவது இருந்தாங்கன்னா அவங்க தப்பிச்சு போறதுக்கு வாய்ப்பா அமைஞ்சிரும். அதாவது நம்ம பாம்பேல வந்து அந்த ஹோட்டல்ல வந்து தீவிரவாதிகள் உள்ள பூந்தாங்க தெரியுமா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 ஹவருக்கு அப்புறமா மொத்தமா நியூஸை ஃபுல்லா டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க.
ஏன்னா இவங்க டெலிகாஸ்ட் பண்றதை வச்சுட்டு தான் போலீஸ் மூவ்மெண்ட்டை
அவன் உள்ள உட்காந்து டிவி பார்த்துட்டு ரைட்டு என்னது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான்.
எந்த பக்கம் எந்த பக்கம் போலீஸ் நிக்கிறாங்கிறதெல்லாம் பார்த்து சொல்றாங்க.
அதாவது தேர்ச்சி பெற்ற பத்திரிகையாளர்கள் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். இது வந்து கண்டிப்பா இந்த ஸ்டோரியை வந்து அப்புறமா கூட நம்ம போனா பண்ணலாம், பண்ணாலும் மக்கள் படிப்பாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். இந்த அறகுறையா அவசர குடுக்கையா இருக்கிற சில பேர் தான் என்ன பண்றது, அதை போய் நான் நோண்டுறேன் நோண்டுறேன்னு எதையாவது பண்ணி அதை கெடுத்து குட்டிச்சவராகிறது. இதை வந்து பத்திரிகையாளர்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய வேண்டுகோள், கேஸ் அவ விசாரணை முடிகிற வரை போட்டு நோண்டாதீங்க.
இன்னொன்னு, 3 பெண் IPS அதிகாரிகளை நியமித்து இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஆண்கள் விசாரிக்க கூடாதா என்ன?
அப்படி இல்லை, ஆண்கள் விசாரிக்க கூடாதுன்னா நம்ம சொல்ல வரல. அது வந்து ஒரு பெண் சம்பந்தப்பட்ட வழக்காக இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு பெண் இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அவங்க வந்து அந்த ஒரு பெண்ணோட கோணத்திலிருந்து அவங்களால சிந்திக்க முடியும். இப்ப நான் என்னதான் சிந்திச்சாலும் ஒரு பெண்ணோட கோணத்துல என்னால சிந்திக்கவே முடியாது. இன்னொரு பெண்ணால வந்து ஒரு ஆணோட கோணத்துல இருந்து சிந்திக்கவே முடியாது.
பாதிக்கப்பட்டவங்க சுதந்திரமா கருத்துக்களை சொல்ல முடியும்.
அப்பதான் பேசுறதுக்கும் ஈஸியா இருக்கும். இதுதான் நம்ம தமிழ்நாட்டுல முதல் முதல்ல கொண்டு வந்தது அனைத்து மகளிர் காவல் நிலையம்னு ஒண்ணு கொண்டு வரும்போதுதான் இந்த திருமணத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்ததுக்கு காரணமே வந்து என்னன்னா, எல்லாருமே பெண் காவலர்களாக இருப்பாங்க. இவர் நேத்து வேற மீசையை முறுக்கிட்டு திரிவாரு, அரெஸ்ட் பண்ணி உள்ள கூட்டு போச்சு ரெண்டு அப்பு அப்படின்னா அடிக்கக்கூடாது, அது வேற விஷயம். ஒரு பெண் வந்து நம்ம அதிகாரம் பண்ணும்போது அவனோட அந்த ஈகோ வந்து ஷேட்டர் ஆகும். அந்த பெண் விசாரிக்கும் போது அந்த பெண்ணோட சைட்ல இருந்து யோசிப்பாங்க. இதே ஒரு ஆண் இருந்தானே சரி என்னதான் இருந்தாலும் புருஷன் தானே அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பான்மையே வந்துடும். அப்படிங்கிறதுக்கு தான் அதுக்கு மாற்றாகத்தான் இந்த அனைத்து மகளிர் காவல் நிலையம்னு ஒண்ணு கொண்டு வந்தது. இது வந்து கோர்ட்டு சொன்னதுனாலதான் இது நடந்ததுன்றதை விட காவல்துறை வந்து தனிப்படையை அமைச்சு விசாரிப்பாங்க. இதுக்குன்னு ஒரு தனிப்படையை நியமிச்சு இவருக்கு தலைமையில இத்தனை பேர் சேர்ந்து இந்த விசாரணையை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. அது கொண்டு வருவதற்கு உள்ளேயே இவங்க எல்லாரும் போட்டு பேசி பேசி அது கோர்ட்டு தானாவே கையில எடுத்து, சரி நீங்க எல்லாம் ஒழுங்கா பண்ணுவீங்களா இல்லைன்னு எனக்கே டவுட்டா இருக்குடா, நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களே கொடுத்துட்டாங்க. இது அவங்களே கொடுக்கலனாலும்
அந்த ஞானசேகரன் அவர் வந்து எப்படி அவருக்கு வந்து கையில கால்ல எல்லாம் கட்டு போட்டுக்கிறீங்க, விசாரணை தானே பண்ணியிருக்கிறீங்க, எப்படி?
ஏங்க அது பாத்ரூம் போயிருப்பாங்க, பழைய போலீஸ் ஸ்டேஷனு பாசி படிஞ்ச பாத்ரூமா இருந்திருக்கும், வலிக்கு விழுந்திருப்பாரு. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க. இப்ப நிறைய பேர் போலீஸ் ஸ்டேஷன்ல வலிக்கு விழாதான் செய்யறாங்க. தமிழக அரசுக்கு நாம வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னவா இருக்கலாம்னா, காவல் நிலையங்களுக்கு கொஞ்சம் நிதிகளை கொஞ்சம் நிறைய ஒதுக்குங்க. பாத்ரூம்லாம் சுத்தமா சுத்தமா வைக்கிற அளவுக்கு. நீங்க கொஞ்சமா நிதி ஒதுக்குறீங்க, அந்த நிதியிலே விசாரணை கைதிகளுக்கு பிரியாணி வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கு, டீ வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கு, இவ்வளவு செலவு இருக்கு இல்லைங்க. அப்ப காவல்துறை அதிகாரிகள் என்ன அவங்க பாக்கெட்ல இருந்தா செலவு பண்ணுவாங்க? ஸோ பாத்ரூம் கழுவணும், அதுக்கு நிதி வேணும்.
அந்த பெண் குறித்து ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது அந்த பெண் வந்து யார்ட்டையும் பேசக்கூடாது, நைட்டு ஏன் அங்கே போன, காதலனோட போனியா, இதெல்லாம் பேசுவது விமர்சிப்பது நியாயமற்றது, தவிர்க்கக்கூடிய வேண்டியது. ஒரு பெண்ணுக்கு காதலிப்பதற்கு வந்து சுதந்திரமான உரிமை இருக்குது, அதை விமர்சிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து இந்த நிகழ்ச்சி போக்குல எனக்கு கவர்னர் குறித்து சில கேள்விகள் இருந்தது. ஆனா யாரும் அதை பத்தி பேசல. சரி என்ன வருதுன்னு பார்த்தா இன்னைக்கு விசாரணைக்கு கவர்னர் போகும்போது தான் மாணவர்கள் போராட்டம் பண்றாங்க. கவர்னர் வந்து இதுல பெருசா தலையிட மாட்டாரு, அதுக்கு வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் இருக்கிறாரு. ஏன் கவர்னர் போய் டார்கெட் பண்ணி மாணவர்கள் போராடுறாங்க?
நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தவறான புரிதல் இதுதான். அமைச்சர் இருக்காரு உயர்கல்வித்துறைக்கு அப்படின்னு சொன்னா அவர் வந்து பாலிசி தான் எடுக்க முடியும், சரிங்களா? அன்றாட நிர்வாகம் என்பது அந்த பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தரை சார்ந்தது. அவர் ரிப்போர்ட்டிங் வந்து வேந்தர், இவர் வைஸ் சான்சலர், இங்க நியமிக்கப்பட்ட வைஸ் சான்சலர் இருப்பாரு, அவர் சான்சலர்கிட்ட தான் பதில் சொல்லணும். அவர் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட பதில் சொல்றவர் கிடையாது. சான்சலர் யாரு? கவர்னர் தான் சான்சலர். ஒரு பல்கலைக்கழகம், இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் சான்சலர் யாருன்னா கவர்னர் தான் சான்சலர், சரிங்களா? அப்ப உயர்கல்வித்துறைன்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு ஒரு அமைச்சர் இருக்காருன்னா இந்த வைஸ் சான்சலர் வந்து அமைச்சர்கிட்டயா வந்து ரிப்போர்ட் பண்றாரு?
இல்ல, நியமிக்கிறது இவங்க தான் நியமிக்கிறாங்க. இப்போ அதுக்குன்னு ஒரு போர்டு இருக்குது.
உயர்கல்வித்துறையை நியமிக்கிறது இல்லைங்க, அங்க நியமிக்கிறதுக்கு அங்க ஒரு சிண்டிகேட் ஒண்ணு இருக்கும்.
அவங்க ஒரு யார் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க,
பல்கலைக்கழகத்துல ஒரு சிண்டிகேட் ஒண்ணு இருக்கும். அந்த உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து தான் அந்த துணைவேந்தரை நியமிப்பது. ஆனா இப்போ கொஞ்ச காலமாக அதுவும் நடக்கிறது இல்லை. கவர்னர் நேரா அவருக்கு இஷ்டப்பட்டவங்களெல்லாம் நியமிக்கிறாரு. கடந்த அதிமுக ஆட்சியில பல பல்கலைக்கழகங்கள்ல இது மாதிரி பல துணைவேந்தர்கள் நியமிக்கப்பட்டாங்க. நேரடியாகவே சிண்டிகேட்ல கேட்காமையே நியமிச்சாங்க. அதாவது இதுல வேற இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா,
RSS பின்னணி கொண்டவர்களை உள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காக
அப்படிதான் கொண்டு வந்தாங்க. அதுல வந்து கடைசியா பாத்தீங்கன்னா பெரியார் பல்கலைக்கழகத்திலேயே ஒரு துணைவேந்தரை வந்து கடைசியா அரெஸ்ட் பண்ண வேண்டிய ரேஞ்சுக்கெல்லாம் போயிடுச்சு. அப்ப எந்த மாதிரிலாம் இவங்க உள்ள வந்து தேவையில்லாத உள்ளடி வேலையை பாக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். மேற்கு வங்கத்துல வந்து கவர்னர் இனிமே நியமிக்க கூடாதுன்னே ஒரு கோர்ட் ரூலிங்கே வந்திருக்குது. இதுல கேரளால அதுக்கு ஒரு தீர்மானமே நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது, அதாவது நம்ம சொல்றது இதாங்க, கவர்னர் என்பது ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் போல தேவையில்லாத ஒரு விஷயம்னா அன்னைக்கே அண்ணா சொல்லிட்டாரு. இது வந்து இந்த நிர்வாகத்துக்குள்ள குளறுபடிகளை உருவாக்குவதற்கு தான் இவங்க பூரா இந்த வேலையை பூரா செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, இப்ப நீங்க குளறுபடின்றீங்க, அங்க ஒரு நிர்வாக ரீதியான சிக்கல்கள் இருக்குது. ஆனா அதை தாண்டி 80 CCTV camera போட்டு வச்சிருக்கிறோம், அது மாதிரி 140 காவலர்களை போட்டு வச்சிருக்கிறோம். நிர்வாகம் அதை செஞ்சு தர
140 காவலர்னு அவங்க சொல்றது வந்து போலீஸ் கிடையாது, பிரைவேட் செக்யூரிட்டி. அது நீங்க போலீஸ்லாம் நீங்க எழுதி கொடுத்து கேட்டிருக்கணும்.
சரி, ரைட்டு. ஆனா அவங்களே நியமிச்சு பண்றது தானே அது.
ஏங்க அதைத்தான் சொல்றாங்க, நீங்க தனியார் ஆளுங்களை போட போய் தானே இந்த பிரச்சனை வருது.
இல்ல, அது ஒரு பிரைவேட் செக்யூரிட்டி இதுகிட்ட வந்து அவுட் சோர்சிங் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, அப்பதான் இந்த பிரச்சனை வரும். இந்த நபர் வந்து போறப்பெல்லாம் ஹாய் அப்படின்னு கையை காட்டிட்டு நேரா உள்ள போற அளவுக்கு அந்த ஆளுக்கு அங்க அந்த பல்கலைக்கழகத்துல பழக்கம் இருக்கு. இந்த நபருக்கு 2 மனைவிகளாம், அதுல ஒருத்தர் வந்து இங்க உள்ள வேலை பாக்குறாங்களாம். டெய்லி வந்து டிராப் பண்ணுவாராம், டெய்லி வந்து பிக்கப் பண்ணுவாராம். எதுக்கு நான் காவல்துறையில இருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன்னா, காவல்துறையில வந்து சுழற்சி முறையில வேற வேற காவலர்கள் வருவாங்க. அவங்க வர்ற எல்லாரையுமே சந்தேக கண்ணோட தான் கேட்பாங்க, யார் நீ, எதுக்கு போற, என்ன எதுக்கு வந்தேன்னு. பிரைவேட் செக்யூரிட்டியில கொடுத்தீங்கன்னா அதுக்கு குறிப்பா அந்த ஒரு 50 பேரை அவன் நியமிச்சிருவான். அந்த 50 பேர் தான் சுழற்சி முறையில திரும்ப திரும்ப வருவாங்க. ரெகுலரா வர எல்லாரையுமே அந்த பிரைவேட் செக்யூரிட்டி கார்டுக்கு வந்து எல்லாருக்கும் தெரியும். நீங்க இப்ப காவல்துறையில இருந்து நீங்க ஆளை போட்டிருந்தீங்கன்னா போன மாசம் வந்த காவலர் இந்த மாசம் வந்திருக்க மாட்டார். அது சுழற்சியில மாறிக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான செய்தி என்னன்னா, அதையும் சொல்லியிருக்கிறாங்க, இந்த காவலன்னு ஒரு ஆப், அதை பத்தி எவ்வளவோ விளம்பரங்கள் வந்துகிட்டே இருக்குது. அந்த ஆப்பை இன்னைக்கும் நிறைய பேர் பயன்படுத்தாம தான் இருக்கிறாங்க. இல்ல அவங்க சொல்றது என்ன சொல்றாங்க, யாருக்கு வேணாலும், இது பெண்களுக்குன்னு சொல்லலை, ஆண்களுக்கு கூட சொல்லல.
உதவிக்கு கூட நீங்க கூப்பிட முடியாம
இப்ப நான் நடந்து போறேன், எவனோ ஒருத்தன் திடீர்னு கத்தி வச்சு மிரட்டினான்னு வைங்க, என்ன பண்ண முடியும்? நான் என்ன ஜாக்கி சானா பறந்து பறந்து அடிக்கிறதுக்கு? அப்ப அந்த காவலன் அப்படின்ற அந்த ஆப்பை நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. அதில் வேற ஒண்ணுமே சொல்ல, அதுல ஒரு பட்டன் இருக்கு, அதை அமுக்குனீங்கன்னா போதும், உடனடியாக எங்களுக்கு மெசேஜ் வந்துடும். நாங்கள் நீங்க உங்க லொகேஷன் எங்க இருக்குன்னு பார்த்து நாங்கள் நேராக வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியும். போலீஸ் வந்து எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது இல்லைங்க. 8 கோடி மக்கள் இருக்காங்க. 8 கோடி மக்கள்ல யாருக்கு பாதிப்பு எப்போ ஏற்படுதுன்னு எப்படி தெரியும் போலீஸுக்கு? பாதிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிய வருது. அப்ப அவங்க அதுக்கு தான் சொல்றாங்க, நீங்க அந்த ஆப்பை போட்டு வச்சுக்கிங்க, அந்த ஆப்ல வச்சிருந்தீங்கன்னா அந்த பாதிப்பு நடக்கும்போதே அமுக்குனாங்கன்னா உடனடியாக பக்கத்துல இருக்க அந்த ரோந்து படையிலேருந்து யாராவது ஒருத்தர் உடனடியாக வந்துருவாங்க. பேட்ரோல்ல இருந்து பட்டுன்னு பக்கத்துல இருக்க பேட்ரோல் அந்த அதுக்கு தான் அந்த சிஸ்டமே கிரியேட் பண்ணியிருக்காங்க.
இல்ல, இப்ப நீங்க விமர்சனங்கள் எல்லாமே வெளியே சொல்றீங்க, கவர்னர் சொல்றீங்க, அரசின் மீது விமர்சனமே வரமாட்டேங்குது இல்லை. இப்ப அரசு இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ 80 சிசிடிவி கேமரா இருக்குது, அதுல வந்து 56 தான் வேலை செய்யுது அப்படின்னா அதுக்கு கவர்மெண்ட் பொறுப்பு இல்லையா?
அதுதாங்க
அல்லது வந்து ரோந்து படை வந்து சுத்தி சுத்தி வரணும், அதுக்கு அவங்க பொறுப்பு இல்லையா? உள்ள நிர்வாகத்துல வந்து நிதி மோசடி நடக்குதுன்னு சொல்றாங்க, அதுல என்ன ஏதுன்னு தலையிட்டு அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு பொறுப்பு இல்லை. இதெல்லாம் விமர்சனங்கள் இருக்குது.
ஏங்க, இது எல்லாத்துக்கும் ஒரு சிஸ்டம் இருக்குங்க. எல்லாத்துக்குமே திமுக அமைச்சர் ஏன் வரல? நீங்க கேள்வியை நேராவே கேட்டுருங்களேன். ஏன் திமுக அமைச்சர் வந்து இந்த வேலையெல்லாம் செய்யலைன்னே கேட்டுடலாமே. இதை சுத்தி வளைச்சு அரசாங்கம் ஏன் செய்யலை, ஏன் செய்யலை? ஏங்க முதல்ல புரிஞ்சுங்க, மக்களுக்கு புரியாத விஷயமே இதுதான். ஜுடிஷியரின்றது வேற, அது கோர்ட்டு. குற்றம் நடந்த பிறகு விசாரிச்சு தண்டனை கொடுக்கறதுக்காக உள்ள ஒரு அமைப்பு. லெஜிஸ்லேச்சர், அதாவது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள், அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். மூணாவது வந்து பியூரோக்ரஸி, பியூரோக்ராட்ஸ். தந்தை பெரியார் இறந்தப்போ அவருக்கு வந்து அரசு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு. அப்போ அங்க இருக்கிற சீஃப் செக்ரட்டரி என்ன தெரியுமா சொல்றாரு? பெரியார் வந்து எந்த அதிகாரத்திலையும் இருந்தது கிடையாது, அதனால அவருக்கு அரசு மரியாதை கொடுக்க முடியாது. அந்த இடத்துல கலைஞர் இல்லாம போயிருந்து வேற ஒரு சப்பையா ஒரு ஆள் இருந்திருந்தான்னு வச்சுங்களேன், அப்ப வழி இல்லையா, சரி கொடுங்க அப்படின்ட்டு போயிருப்பாங்க. கலைஞர் அதை அந்த இடத்துல இருந்ததுனாலதான் அவர் உடனடியாக புத்திசாலித்தனமா ஒரு கேள்வி வைக்கிறாரு. மகாத்மா காந்தி எந்த அரசு பதவியில இருந்தாரு? அவருக்கு அரசு மரியாதை கொடுக்கலையா? அவர் தேசப்பிதானா, இவர் தமிழ்நாட்டின் தந்தை அப்படின்னு அந்த அவங்கள கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சதுனாலதான் உடனடியாக அதை கொடுக்க முடிஞ்சது. நல்லா யோசிச்சுங்க, ஒரு முதலமைச்சர் சொல்றத எதிர்த்து பேசுறதுக்கு ஒரு சீஃப் செக்ரட்டரியால முடியுது. ஏன்னா பியூரோக்ரஸின்றது தனியா இயங்கக்கூடியது, அதுக்குள்ள அரசாங்கம் நேரடியாக தலையிட முடியாது. ஒரு தாசில்தார் ஆபீஸ்ல ஒரு பியூன் இருக்காருன்னு வச்சுங்களேன், ஸ்டாலின் நினைச்சா அந்த பியூனை கூட வேலையை விட்டு தூக்க முடியாது. ஏன்னா அதுக்கு நேரடியான அதிகாரம் அவர்கிட்ட கிடையாது. அவரை சஸ்பெண்ட் பண்ணணும்னா கூட அவர் வந்து தாசில்தாருக்கு சொல்லி தாசில்தார் தான் சஸ்பெண்ட் பண்ண முடியும். இந்த பியூரோக்ரஸி எப்படி வேலை செய்யுதுன்றதே புரியாம தான் சில பேர் வந்து எதுக்கு எடுத்தாலும் அப்ப தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செய்யுது, தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறது.
பிரச்சனை வரும்போது தான் உள்ள நுழைஞ்சு எல்லாத்தையும் போட்டு அலசி ஆராய்ந்து.
அப்ப இதே 13 பேரை சுட்டு கொண்டப்ப யாரும் எடப்பாடியாரை பத்தி இதெல்லாம் இந்த கேள்வி கேட்கவே இல்லையே. அவர் அப்ப என்ன சொன்னாரு? நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னாரு. அது அவர் யாருமே கேட்கலையே. அதிமுக அரசு என்ன செய்கிறது என்ன செய்கிறதுன்னு யாரும் கேட்கலையே. பின்னாடி பாருங்க, கிரிஜா வைத்தியநாதன் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் சீஃப் மினிஸ்டருக்கு நாங்கள் அப்டேட் தான் கொடுத்துருக்கோம்னு அருணா ஜெகதீசன் அந்த குழு விசாரணையில அவங்க சொல்லிட்டாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு முன்னாள் முதலமைச்சரை எதிர்த்து நம்ம பேசுறோம்னு யோசிச்சாங்களா? பியூரோக்ரஸி தனியாக தான் வேலை செய்யும். பியூரோக்ரஸி வந்து லெஜிஸ்லேச்சருக்கு கட்டுப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. அவங்க தனித்து தான் இயங்குவாங்க, அப்படிதான் இயங்கணும். அப்படி இயங்கலைன்னா தான் தப்பாயிடும் அப்படிங்கிறது தான் விஷயமே.
ஒரு பியூரோக்ரஸி வந்து தனித்து இயங்க முடியாம போச்சுன்னா நம்ம தப்பு நடக்கும்போது கேட்கிறோம். இல்ல சரியாக ஒரு ஆபீசர் வேலை செய்யறாருன்னு வச்சுக்கோங்க, அவரை பிடிச்சி ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ ஒரு மந்திரியோ நோண்டாங்கன்னா அப்படி வரக்கூடாதுன்றதுக்காக தான் அப்படி மூணு அமைப்பையும் தனித்தனியா இயங்குவது போல அமைக்கப்பட்டிருக்குன்றத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தான் தெரியும் தப்பு யார் மேல அப்படின்னு.
இப்ப இதற்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டங்கள் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு குற்றம் நடக்குது, அரசு வந்து நடவடிக்கை எடுக்குது. அநேகமாக இது பல நாடுகள்ல பல ஊர்களில் நடந்திருக்குது குற்றம் விசாரணை. இது நடக்கலைன்னா தான் போராட்டம் அது இதுன்னு யார் குற்றவாளி, குற்றவாளி அரசு பாதுகாக்கிறதா, திமுக பாதுகாக்கிறதா, இப்படியெல்லாம் விமர்சனங்கள் வரும். எனக்கு இதுல ஆச்சரியமா இருந்தது, குற்றம் நடக்குது, குற்றவாளி கைது செய்யப்பட்டு விட்டார், அவர் சொன்ன மாதிரி தண்டனையும் வலிக்கும் விழுந்துட்டார், கை உடஞ்சிருச்சு, கால் உடஞ்சிருச்சு. ஆனா அதுக்கு பிறகுதான் போராட்டமே நடக்குது. அதிமுக ஜெயக்குமார் வந்து போராட்டம் நடத்துறாரு, எடப்பாடி வந்து போராட்டம் நடத்துறாரு, இவர் தமிழிசை வந்து போராட்டம் நடத்திட்டாங்கன்னு அதுக்கு போட்டியா வந்து அவர் கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஒரு சாட்டையடி போராட்டம் நடத்துறார். இந்த போராட்டங்கள் குறித்து உங்களுடைய பார்வை என்ன? இல்ல ஒரு முருகனுக்கு நேர்ந்துகிட்டார் 48 நாள்,
இல்ல இல்ல முருகனுக்கு வேண்டிட்டு தான் சொல்றேன். அழகு குத்தி காவடி எடுக்கலாம், எல்லா பக்கமும் குத்தி அப்படி பெரிய ஏதோ தூக்கிட்டு அப்படியே போவாங்க. அந்த மாதிரிலாம் இன்னும் வருங்காலத்துல பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஜெயக்குமார் பார்த்தோம், அரெஸ்ட் பண்ணாங்கன்ன உடனே அவர் கல்யாண மண்டபத்துல போய் உள்ள போய் உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியாக கைத்தட்டிட்டு உட்காந்துருக்கிறாரு. ஸோ இவங்களுக்கு பூரா இதை வந்து ஒரு அரசியலாகத்தான் பார்க்கிறார்களே தவிர அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு என்ன செய்யணும், அரசு நடவடிக்கை எடுக்குது, நீங்க எடுத்ததுக்கு அப்புறமும் போராட்டம் பண்றீங்கன்றதெல்லாம் ஓகே, அதுலதான் நம்ம ஒன்றும் குறை சொல்லல. அந்த போராட்டங்களை அர்த்தமுள்ள போராட்டங்களாக நடத்துங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையா இருக்கணும்.
ரொம்ப காமெடி ஆக்கிட்டாங்களோ.
அதைத்தான் சொல்ல வரேன், அதை வேடிக்கை ஆக்காதீங்க. இருந்தாலும் பஸ்ல ஃபுட்போர்டு அடிச்சுட்டு போறது, அரெஸ்ட் பண்ண பஸ்ல என் பஸ்ஸுக்குள்ள இடமா இல்லை, அப்படியே ஓவர்லோடா உள்ள ஏத்திட்டாங்க. நம்ம மைனர் தான் சொல்லுவாரு, வளையோசை கல கல கலன்னு பாட்டு பாடிக்கிட்டே போற மாதிரி போறாரு அவரு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. உண்மையிலே பார்த்தா கல்யாண மண்டபத்துக்குள்ள போய் உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்கிறாரு எம்ஜிஆர் பாட்டை. ஸோ நல்ல ஜாலியான மனுஷன் தான் அவரு. ஜெயக்குமார் மட்டும் எனக்கு ரொம்ப விமர்சனம் பண்ணவே மனசே வராதுங்க. அவர் பார்த்தாலே நம்ம பெரியப்பா மாதிரி இருப்பாரு, நல்லா. அவரை போய் என்ன தப்பா சொல்லிக்கிட்டு அப்படின்ற மாதிரி இருப்பாரு. கேலி கூத்தாக்குறாங்க. அதாவது நீங்க அரசியல்வாதிகள் அரசியல் செய்வாங்க, ஒரு பிரச்சனையா வந்ததுன்னா பிரச்சனையை பத்தி அதோட கவன ஈர்ப்புக்காக பல போராட்டங்கள் நடத்துறது அதெல்லாம் ஓகே. அதை கேலி கூத்தா பண்ணாதீங்க, அதை சீரியஸா பண்ணுங்கன்னு சொல்ல வரோம். இல்ல இந்த இடத்துல எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த பெண்ணுக்காக அவர் போராட்டம் நடத்தினாருன்றதை விட்டுட்டு அண்ணாமலை இப்படி காமெடி பண்ணாருன்னு தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அவர் எதுக்காக போராட்டம் பண்ணாருன்றதை யாருமே பேசவே இல்லை.
இதுல அதிமுக அவர்கள் ஒரு பாப்புலரா ஒரு போராட்டத்தை நடத்திட்டாங்க. எடப்பாடி வர்றாரு, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு, ஒரு பரபரப்பா அதிமுக குறித்து ஒரு செய்திகள் வருது, பிஜேபி குறித்து செய்தி வருது, தமிழிசை ஒரு பக்கம், அண்ணாமலை ஒரு பக்கம். ஆனா இளம் கட்சிகளாக இருக்கக்கூடிய விஜயோ அல்லது வந்து சீமானோ அந்த இடத்துல சீன்ல இல்லாம போயிட்டாங்களே, என்ன காரணம்?
சீமான அவருக்கு எந்திரிக்க லேட்டாயிருக்கும், அதனால அவரு போராட்டம்லாம் முடிஞ்சிருச்சு.
அதுக்குள்ள போராட்டம்லாம் நடந்து முடிஞ்சு
அவர் பண்ணையார் வந்து நீங்க போராட்டம் பண்ணா நீங்க அங்க வரணும், பனையூருக்கு வந்தீங்கன்னா தான் போராட்டம் பண்ணுவாரு.
பனையூர்ல
இங்க வந்து எல்லாம் அதெல்லாம் சான்ஸே கிடையாது. அது வந்து எல்லாமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், போராட்டமும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். நாங்க அண்ணன் சீமானை விட்டுருங்க, அவர் திடீர் திடீர்னு முழிச்சுப்பாரு, திடீர் திடீர்னு வேணா பாருங்களேன், திடீர்னு திங்கக்கிழமை எந்திரிச்சு வருவார், ஏ இன்னும் ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமா ஒரு மணி நேரம் Press meet நடத்துவாரு. பண்ணையார் வந்து பிரச்சனையே கிடையாது. விஜய் அவர் வந்து எல்லாமே ஒர்க் ஃப்ரம் ஹோம். அதனால நீங்க போராட்டம் வேணும்னா நீங்க வந்து பனையூருக்கு தான் வரணும், நீங்க கூப்பிடுற இடத்துக்குலாம் அவரு வர முடியாது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கவனிக்கணும்னா, இந்த கோர்ட்டு சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அந்த பெண்ணுக்கு காதலிக்க உரிமை உண்டு, ஏன் அங்க போன அப்படின்னு கேட்கக்கூடாது, அது முட்டாள்தனமானது, பைத்தியகாரத்தனமானதுன்னு சொன்னாங்கல்ல, அந்த விஷயத்தை நல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும், மக்களும் புரிஞ்சுக்கணும், மக்களோட மனநிலையிலும் மாற்றம் வரணும். நம்ம மறுமணம் வர எதுவுமே தப்பு இல்லைன்ற அளவுக்கு உள்ள காலகட்டத்துக்கு வந்துட்டோம்.
இல்ல, என்ன இருந்தாலும் பெயர் வெளியே வந்தது, ஒரு அந்த பிள்ளையோட எதிர்காலமே போச்சுன்னு அண்ணாமலை சொல்றாரு இல்ல.
அதைத்தான் சொல்ல வந்தேன். இப்ப நீங்க ரோட்ல போறீங்க, உங்களை ஒரு நாய் கடிச்சிருச்சு, ஐயோ என்ன நாய் கடிச்சிருச்சுன்னு வெளியே தெரிஞ்சா ரொம்ப அவமானம் ஆயிடுயா அப்படின்னு நினைப்பீங்களா?
இல்ல, நான் நல்லா தான் போனேன், அது பைத்தியம் பிடிச்ச நாயே கடிச்சிருச்சு.
அப்ப அதே மாதிரிதான் இவனும் ஒரு வெறி நாய், இவன் அது தெரு நாய், இவன் ஒரு வெறி நாய். எப்படி தெரு நாய் கடிச்சா நம்ம அதை இப்ப வெளியே சொல்லி அதுக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு கூச்சப்பட மாட்டோமோ, அதே போலவே இது ஒரு வெறி நாய் கடிச்சிருக்கு, அதனால இதை பத்தி பெருசா எடுத்துக்க கூடாது. இன்னும் அதுதான் இந்த புடலங்காவை தான் பேசாதீங்கன்ற, இந்த புடலங்காவை தான் பேசாதீங்கன்னு சொல்றேன்.
இல்ல, என்ன இருந்தாலும் கலங்கப்பட்டுருச்சு, அதோடைய வேற வேற யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்லாம்.
அதுக்கு தான் நான் டீசெண்டா சொன்னேன். இந்த காலத்துல மறுமணம் என்பதே சகஜமா மாறிவிட்ட காலம் இது. திருமணம், கணவன் இறந்த பிறகு மறுமணம், இல்லைன்னா டைவர்ஸ்க்கு அப்புறம் மறுமணம் அப்படின்றதெல்லாமே வந்தாச்சு. அந்த காலகட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் இன்னும் வந்து கற்பு புடலங்காய் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறது முட்டாள்தனம். இன்னும் சொல்ல போனா அந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய கவுன்சிலிங்கை விட முக்கியமான கவுன்சிலிங் யாருக்கு கொடுக்கணும்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு கொடுக்கணும், அவங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு அந்த கவுன்சிலிங் கொடுக்கணும். இதை ரொம்ப சிம்பிளா அணுக வேண்டிய கோணம் என்னன்னா, ஒரு வெறி நாய் தெருல ஒரு நாய் நம்மளை கடிச்சதுன்னா நம்ம அதை வெளியே சொல்ல வெக்கப்பட மாட்டோம்ல, அதே போலவே ஒரு வெறி நாய் கடிச்சதுன்னு நினைச்சுக்கணும். அதை நினைச்சு அந்த நாய் தான் வெக்கப்படணுமே தவிர அந்த பொண்ணு வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் ஒரு விஷயமும் சொல்றேன், நிறைய விஷயம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப இந்த காவலன் ஆப்புன்ற ஒரு மேட்டர் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை அந்த பொண்ணு வந்து நமக்கெல்லாம் இது நடந்துருமா அப்படின்னு நினைக்காதீங்க. தடுப்பூசி போட்டுக்கிற மாதிரி தான் இது. காவலன் ஆப்புன்றது வந்து தடுப்பூசி போட்டுக்கிற மாதிரி தான். நமக்கு நோய் வராதுன்னு நம்ம நம்பிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. தடுப்பூசி போட்டு வச்சுக்கிறது நல்லது இல்லை. அதே போலவே காவலன் ஆப்புன்றதை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிறதுல என்ன தப்பு? ஒரு தப்பும் கிடையாது.
ஏன்னா அதோட ரேப்பை தாண்டி அதோட சேர்ந்து வெளியே தெரிஞ்சிருவா, வெளியே சொல்லிடுவான்னு பயந்துகிட்டு கொலையும் பண்றாங்க.
அது வேற நடக்குது. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா சிலர் வந்து இன்டிமேட்டா போட்டோஸ் எடுத்துப்பாங்க. காதலரோட சில அதுக்கப்புறம் அந்த காதலனை திருமணம் செய்ய முடியாத கட்டம்லாம் கூட வரும், ஆனா அதுக்கப்புறம் அந்த காதலன் வந்து அந்த பழைய போட்டோ வச்சு மிரட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
பிரேக்கப் ஆயிருக்கும்.
அது நமக்கு வந்து இன்னும் தெளிவு இல்லைன்றதுதான் விஷயம்.
அதை பத்தி கவலைப்பட தேவையில்ல,
இல்ல, அதுக்கு ஒரு வெப்சைட்டே இருக்குங்க, ஸ்டாப் என்சிசிஐன்னு இருக்கு. ஸ்டாப் என்சிசிஐனா நான் consensual intimate images, NCII, stop NCII.orgன்னு. அப்படி யாராவது உங்களுக்கு மிரட்டினான்னு வைங்க, பார்வையாளர்களுக்கு தான் சொல்றேன், அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு சொல்றேன். ஆண்களுக்கும் இது நடக்குது, ஆனா அதோட பர்சன்டேஜ் கம்மி. அப்ப குறிப்பா பெண்களுக்கு இது வந்து நீங்க ஒரு இதாக வச்சீங்க என்னன்னா, இப்படி எவனா ஒருத்தன் வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்பி இதை பத்தி அவன் பழைய போட்டோ நீ மட்டும் நான் சொல்றதை செய்யலைன்னா அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அமிச்சான்னா, முதல்ல அது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. எடுத்து வச்சுட்டு அந்த போட்டோவை கொண்டு போய் இந்த stopncii.org வெப்சைட்ல அப்லோட் பண்ணுங்க. உங்க இமெயில் அட்ரஸ் கேட்பாங்க, வேற ஒன்றும் பெருசாலாம் இருக்காது. போட்டீங்கன்னா அவன்கிட்ட வந்து சொல்லுங்க, 24 ஹவர்ஸ் எனக்கு டைம் கொடு, நான் அதுக்குள்ள நான் பணத்தை ஏற்பாடு பண்றேன்ற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு அதில் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, கிட்டத்தட்ட ஒரு 48 சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல எதுலையுமே அந்த போட்டோ வராது. யார் அப்லோட் பண்ணாலும் உள்ளேயே போகாது அந்த போட்டோ. இப்போ ஃபேஸ்புக்கில் கொண்டு போய் ஒருத்தன் அப்லோட் பண்ணணும்னு ட்ரை பண்றான்னு வச்சுக்கிங்களேன், அது அப்லோட் ஆகும்போதே கட் ஆயிடும். இன்டிமேட் போட்டோஸ் நான் சொல்றது வந்து நிர்வாண புகைப்படத்தை கூட சொல்ல, ஜோடியா எடுத்த போட்டோவை கூட சொல்றேன். ஜோடியா எடுத்த போட்டோவை கூட நான் உன் புருஷனுக்கு அனுப்பிங்க பாரு, என் பழைய லவர் அப்படின்னு சொல்லி மிரட்டுவேன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தா கூட, அந்த ஜோடியா எடுத்த போட்டோவை கூட நீங்க அதில் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த போட்டோ வந்து சோசியல் மீடியா எதுலையுமே வெளியே வராது. இப்படி ஒரு வெப்சைட் இருக்குன்றதே நமக்கு மக்கள்ல நிறைய பேருக்கு தெரியாது. இந்த 24 ஹவர்ஸ் ஆகும் அது எல்லா சர்வர்லையும் அப்படியே அப்டேட் ஆகிறதுக்கு. ஆன உடனே போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. இப்போ சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்றதெல்லாம் ரொம்ப ஈஸி. வெப்சைட்ல நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. நீங்க நேராக தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்னு கூட அவசியம் கிடையாது, ஆன்லைன்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். பண்ணீங்கன்னா இப்போ போலீஸ் நேராக போய் தூக்கிடுவாங்க அவனை. உங்க பேரும் கெட்டு போகாது, அதே நேரத்தில் உங்களை மிரட்டினவனும் தப்பிச்சு ஓடிடவும் முடியாது. அவனையும் தூக்கி உள்ள வைங்க. இப்படி 10 பேர் தூக்கி உள்ள வச்சீங்கன்னா இந்த செய்திகள் வரும்போது ஆஹான்னு அடுத்தால மிரட்டுறதுக்கு யோசிக்கிறவன் பயப்படுவான்.
நம்ம பயப்படக்கூடாது. முதல்ல தைரியமா எதிர்கொள்ளணும், தைரியமா எதிர்கொள்ளணும்.
முதல் விஷயம் பயப்படாதீங்க. நிர்வாணம்ன்றது அசிங்கம்லாம் கிடையாது. எல்லாரும் தான் குளிக்கும் போது நிர்வாணமா தானே குளிக்கிறோம். அதுக்காக நிர்வாணமா ரோட்ல வருவீங்களான்னு உடனே புத்திசாலித்தனமா கேட்கிற மாதிரி கேட்பாங்க. நான் சொல்றது என்ன சொல்றேன்னா, யாரோ எல்லாரும் இந்த உலகத்தில் யாரோ ஒரு தன்னுடைய துணை இணையரோடு நிர்வாணமா தான் இருப்பாங்க.
இல்ல அது ஓகே. இன்னொன்னு, உடல்ங்கிறது எல்லாருக்கும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லாருக்கும் இருக்கதான் செய்யுது. அது அதிசயமான எதுவுமே வெளியே வந்துட போறது இல்லை அதனால.
அப்படியும் ஒன்றும் கிடையாது.
ஆமா, அதனால தைரியமா புகார் கொடுங்க, அதுக்குரிய நடவடிக்கை எடுங்கிறத சொல்றீங்க.
அதுதான் சொல்றேன். ஏன்னா இந்த ரேப்போட சேர்த்து இந்த விஷயமும் நம்ம சொல்லணும். ஏன்னா இது இப்படி ஒரு வெப்சைட் இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இப்ப நம்ம பேசும்போது நம்ம டிஸ்கஸ் பண்றோம், மற்றபடி பொதுவான பார்வையாளர்களுக்கு இந்த வெப்சைட் இருக்குன்னு தெரியுமா? அது வந்து அவன் வந்து ஒரு தொண்டு நிறுவனமா நடத்துறான். அதனால அவனால அதுக்கு காசு செலவு பண்ணி அட்வர்டைஸ் பண்ண முடியாது. சரியா? இந்த சர்வீஸ் ஃப்ரீ தான், காசும் கிடையாது, நீங்க பணம் கட்டணும்னு அவசியமும் கிடையாது. அப்ப யோசிச்சு பாருங்க, ஃபேஸ்புக்ல இருந்து எல்லா ஒரு 40 சொச்சம் சமூக வலைதளங்கள்ல பூரா ஆட்டோமேட்டிக்கா பிளாக் ஆயிடும் 24 ஹவர்ஸ்லனா இது எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம். அவன் உங்களை மிரட்டுறதே எப்படி மிரட்டுறான்? சோசியல் மீடியாவிலேயே நான் பரப்பு தானே சொல்லி மிரட்டுறான். அப்ப சோசியல் மீடியாலே அது போகாது. அப்ப அவனால ஒண்ணுமே கிளிக்க முடியாது இல்ல. அதுதான் இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணணும்.